ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். மைத்தடம் கண்ணி, அதாவது மகாலட்சுமியினுடைய பிராட்டியினுடைய கண்களை மைத்தடங்கண்ணி அப்படின்னு குறிப்பிடுகிறார். ஆண்டாள் இன்றைய திருப்பாவை பாசுரத்தில் மைத்தடங்கண்ணி அப்படின்னு மகாலட்சுமியை கூப்பிடுறார். நப்பின்னை பிராட்டியை அழைக்கின்றாள். அது என்ன மைத்தடங்கண்ணி? மைத்தடம் கண்ணினா மை தீட்டப்பட்ட பெரிய கண்கள். அது என்ன மை தீட்ட கண்களுக்கு அவ்வளவு என்ன அழகா அப்படின்னா, ஆம், இந்த கண் அழகு மயங்காதவர்களே கிடையாது. ஏன்னா எம்பெருமானே மயங்குகின்றார். அவர் சொல்றாராம், ராமன் சொல்லுகின்றான், ந ஜீவேயம் க்ஷணமபி வினாதாம் அசிதேக்ஷணாம் அப்படின்னா, நான் அந்த கருத்த கண்களையுடைய அந்த மகாலட்சுமியான அந்த பிராட்டியை பிரிந்து ஒரு கனப்பொழுதும் ஜீவிக்க முடியாது. அப்படிப்பட்ட கண்ணழகினை கொண்டவள் சீதா. சீதாவை பத்தி சொல்லும்போது ஒரு க்ஷணம் பொழுதும் நான் சீதாவை பிரிந்திருக்க மாட்டேன்னு சொல்ல, அந்த கருத்த கண்ணையுடைய அந்த பிராட்டியை பிரிந்திருலேன் அப்படிங்கிறார். வால்மீகி சொல்லும்போது ராகவோர் ஹதி வைதேகியும் தமசேயம் அசிதேக்ஷணா அப்படின்னு அவர் அழகாக கூறிய, ராகவன் வைதேகிக்கு தக்கவன், வைதேகி ராகவனுக்கு தக்கவன் அப்படி சொல்லியிருக்கணும். ஆனா அப்படி சொல்லலை. என்ன சொல்றார்? அந்த கருத்த கண்களை உடைய வைதேகி ராகவனுக்கு தக்கவள். அப்போ அந்த அசிதேக்ஷனா, அந்த மை தீட்டப்பட்ட மை தடங்கண்ணி அப்படிங்கிறத இங்கும் வால்மீகியும் அழகாக நமக்கு காட்டுகிறார். அப்போ ஏதோ ஒரு ஏற்றம், பெருமானுடைய அந்த கண்ணழகை காட்டிலும் பிராட்டியினுடைய கண்ணழகு அதிகமா இருக்கு. அதனால்தான் பெருமானுக்கே பிடித்த அந்த கருங்கண்ணி மையார் தடங்கண்ணியாக மகாலட்சுமி தாயார் விளங்குகின்றாள் அப்படிங்கிறது இந்த வார்த்தைகளிலிருந்து நமக்கு தெரியுது. அதற்கு சான்று எங்கேயாவது இருக்கா அப்படின்னா இருக்கு. பெருமாள் என்ன பண்றாருன்னா, அவர் கண்களை கொண்டு பார்க்கின்றார். அவருக்கும் கருணை தான். பார்க்கும்போது அவருடைய கண்களில் இந்த சேத்தன சேத்தனர்களுடைய சிறிய சிறிய குற்றமும் அழகாக தெரிஞ்சிடுறது, எக்ஸ்ரே கண் மாதிரி. அதனால என்ன சொல்றாராம் அவரு, ஷிபாமி ந க்ஷமாமி. நான் என்ன சொல்றாரு, நான் ஆசிரியிக்க முடியாது, இவன் பாவம் பண்ணியிருக்கான், ஓ நான் இவனை பொறுக்க மாட்டேன், இந்த மாதிரி எல்லாம் பாவம் பண்ணிட்டான் அப்படிங்கிறான். அதே பிராட்டி பக்கத்துல இருந்து பாக்குறா, அவளுடைய கண்ணுல என்ன சொல்ற, ஒரே கருணை ததும்புறது. அவ என்ன சொல்றா, யார்தான் குற்றம் பண்ணாதவ ஏத்துக்கோங்க அப்படின்னு கண்ணை காட்டுகின்றாள். அப்போ அந்த கண்ணுல வந்து எம்பெருமானுடைய கண்ணானது சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு இவன் தப்பு பண்ணா தப்புன்றது தெரிஞ்சிடுறது. ஆனா தாயாருடைய கண்ணில் என்ன தெரியுது? குற்றமே செய்யாதவா யார் இருக்கா, பரவாயில்ல எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எம்பெரும் பிராட்டியினுடைய கண்ணில் கருணை ததும்புகின்றது அப்படிங்கிறது காட்டுறது. இன்னொரு இடத்துல பிராட்டியினுடைய கண், அந்த மைத்தடங்கண் எப்படி பார்க்கறதுனா, நமக்கு நம்மளுடைய குழந்தைகள், அந்த குழந்தைகள் எல்லாருக்கும் பலனை இரட்டிப்பாக்குகின்றது. ஸ்ரீரங்கத்துல ஒரு பக்தர் இருந்தார். அந்த பக்தர் தன்னுடைய காய்கறிகளை வாங்கணும் அப்படின்னு நினைச்சார். அவர் மேல சித்திரவதியிலிருந்து கீழே சித்திரவதிக்கு போனோம். போறதுக்கு சுத்திட்டு போனா நாழி ஆகும்னு கோவில் வழியா உள்ளுக்குள்ள போனார். போகும்போது அங்கு தாயார் சன்னதி இருந்தது. கை கூப்பினார். கை கூப்பிட்டு அந்த பக்கம் போய் காய்கறி வாங்கிட்டு அவரோட வேலையை பார்க்க போயிட்டார். அந்த அஞ்சலி முத்திரையான அந்த கை கூப்பினதை வச்சு தாயார் அனைத்து செல்வங்களையும் அனுகிரகம் செய்தார். குழந்தை கை கூப்பித்தேன், வந்து கை கூப்பித்தேன் அப்படின்னு. அது மட்டும் இல்லையா, அந்த செல்வங்களோட அவர் என்ன பண்ணார், வைகுண்டத்தையும் கொடுக்க வேணும்னு சிபாரிசு செய்தாள். அது மட்டும் இல்லை, அந்த கை கூப்பினதுக்கு இணையா வைகுண்டத்துக்கு மேல வேற எதுவுமே இல்லையே, இருந்தா கொடுக்கலாமே அப்படின்னு நினைச்சாராம். அப்படி பலன்களை பல மடங்காக பெருக்கக்கூடியவள் தாயார். அந்த தாயாருடைய கண், அந்த மை தீட்டப்பட்ட கண்ணில் அந்த அளவு கருணையானது ததும்பிக் கொண்டே இருக்கின்றது. அது மட்டும் இல்ல, பெருமாள் எங்கேயாவது சாபம் கொடுத்துட்டாருன்னா பிராட்டி என்ன பண்றா, அந்த சாபத்தையே என்ன பண்றா, நமக்கு நன்மையாக நல்லதா அப்ப வரமாக மாற்றி கொடுக்கின்றாள். ஒரு சமயம் அர்ஜுனனும் கண்ணனும் பெருமானும் அந்த காண்டவ வனம் அப்படிங்கிற ஒரு வனத்தை வந்து எரிக்கிற மாதிரி ஆயிடுத்து. அப்போ அதுல இருந்த பட்சிகள்லாம் இறந்து போச்சு. ஒரு 4 பட்சி இருந்தது. அந்த 4 பட்சிகள் வந்து முறையிட்டதான் பக்ஷி ராஜா கிட்ட. பக்ஷி ராஜா யாரு? கல் கருடன். கருடன் கிட்ட போய் முறையிட்டன. அந்த கருடன் என்ன பண்ணாராம், ஆஹா கண்ணன் எம்பெருமான் அப்படி பண்ணா அப்படின்னு ஒரு கல்லை எடுத்து போட்டுட்டாராம் அந்த ஆவேசத்துல. எம்பெருமான் என்ன சொன்னி, கல்லாவே போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். ஏன்னா கல்லை எடுத்து போடுவேன், கல்லாவே போயிட்டேன்ட்டாரு, போயிடு அப்படின்ட்டார். பிராட்டி பார்த்தா, ஆஹா கருடன் எவ்வளவு கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கான், அவனை போய் இப்படி சாபம் கொடுக்கலாமா அப்படின்னு அந்த சாபத்தையே வரமாக மாற்றினார். அதனாலதான் கல் கருடனாக பிரசித்தி, உலகம் ஃபுல்லா பிரசித்தி கல் கருடன் அப்படிங்கிறது. அந்த அளவுக்கு தாயாருடைய அந்த கருணையுடைய பார்வையினால் என்னாச்சு, கல்லாக போன் கொடுத்த சாபமானது கல் கருடனாக மாறி அந்த உலகமே பிரசித்தி பெற்ற கல் கருடனாக மாற்றி கொடுத்தாள் தாயார். அப்போ வரமாக அதை மாற்றிவிட்டாள் அப்படிங்கிறது அந்த இடத்துலயும் நமக்கு தெரியுது. ராமன் தண்டகாரண்யத்துல தங்கியிருக்கார். அங்க வந்து என்னன்னா, அந்த அரக்கர்கள்லாம் முனிவர்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருக்கா, அதை காக்கறதுக்காக போறார். அதை போய் முனிவர்கள் வந்து பெருமாளை வந்து சேவிக்கிறா. கவலையே படாதீங்க, இங்க இருக்கிற அரக்கர்கள் எல்லாம் ஒழித்து உங்களை காக்கிறது என்னோட பொறுப்பு அப்படிங்கிறார். இப்போ பிராட்டி சீதா பிராட்டி ராமனை பார்த்து கேட்கிறா, எனக்கு ஒரு சிலர் எல்லார்கிட்டயும் ஒரு 3 கெட்ட குணம் இருக்கும், அதுல ஏதோ ஒண்ணு உங்ககிட்ட இருக்கா மாதிரி இருக்கு அப்படிங்கிற. ராமன் கேட்கிறான், என்ன கெட்ட குணம் அப்படின்னு கேட்கிறான். பொய் சொல்றது, பிறர் மனைவியை ஆசைப்படுதல், அறிமுகம் இல்லாதவர்களிடம் பகைமை பாராட்டுதல். பொய் சொல்லக்கூடாது எல்லா சாஸ்திரங்களும் சொல்றது, பிறர் மனை ஆசைப்படக்கூடாது அதுவும் சொல்றது, அது ரெண்டும் உங்ககிட்ட சுத்தமா கிடையாது, அது எல்லாருக்கும் தெரியும். மூணாவதுலதான் கொஞ்சம் தோஷம் இருக்கா மாதிரி இருக்கே அப்படின்னு சீதா சொன்னாங்க. அது என்ன மூணாவது அப்படின்னா, அறிமுகம் இல்லாதவருடன் பகைமை பாராட்டுதல் அப்படின்னு சொன்னாங்க. என்ன அப்படின்னு கேட்டா, இப்ப பாருங்க, அரக்கர்களுக்கும் உங்களுக்கும் ஏதாவது பகைமை இருக்கா? எதுவுமே இல்லையே. அப்படி இருக்கும்போது எதற்காக இந்த முனிவர்களுக்காக அரக்கர்களை அழித்து விடுவேன்னு நீங்க ஏன் சொன்னீங்க? அப்போ அரக்கர்களுடன் நீங்க போர் பண்ணீங்கன்னா என்ன அர்த்தம்? அறிமுகம் இல்லாதவர்களுடன் பகைமை பாராட்டுவது அப்படிங்கிற அந்த தோஷம் உங்களுக்கு வந்துருமே அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ராமன் என்ன சொன்னான்னா, அழகா பேசுற சீதா, நீ ரொம்ப அழகா பேசுற சீதா, நான் என்னுடைய உயிரை விட்டாலும் நான் என்ன பண்ணுவேன், உன்னை கைவிட மாட்டேன். அதே மாதிரி நான் உன்னை கைவிட்டாலும் இளைய பெருமாளான லக்ஷ்மணனை கைவிடவே மாட்டேன். லக்ஷ்மணனை கைவிட்டாலும் சரணம்னு வந்து சொல்லிட்டா இல்லையா, அவர்களை காப்பாற்றாமல் கைவிடவே மாட்டேன் அப்படின்னு. அப்போ பெருமானுக்கு எந்த அளவுக்கு அடியவர்களிடம் இருக்கக்கூடிய அன்பு, அடியவர்களிடம் அவ்வளவு அன்பு இருக்கு. இதையே பெருமான் இன்னொரு முறை சாதித்து காட்டினார். விபீஷணன் சரணாகதி பண்ண வரான். சுக்ரீவன்லாம் ஏத்துக்காதீங்க, அவன் எதிரிகிட்ட இருந்து வந்திருக்கான்னு சொல்றான். எல்லாருமே வேண்டாங்கிறா. ஆஞ்சநேயர் சொல்றார், நான் பார்த்திருக்கேன் அவரை, நான் கண்டேன், நான் கண்டவன், அவரை கண்டவன், ஏத்துக்கலான்றார். ராமன் ஒரு சமயம் அழுதுடுறாராம், என்ன இது இப்படி சொல்லிட்டீங்கோ அப்படின்னு கேட்கிறார். இல்லையே சுவாமி, நான் தான் வந்து உங்களை ஏத்துக்கலாம், நல்லவன் தான் அப்படின்னு நான் சொன்னேன்னு ஆஞ்சநேயர் கேட்கிறார். ஒருத்தர் கூட என்னுடைய உள்ளத்தை புரிந்து கொள்ளவே இல்லையே அப்படின்றாராம். என்ன புரிந்து கொள்ளவே இல்லை? இவன் நல்லவன், இவன் கெட்டவன், அதனால ஏத்துக்கிறது இல்லை. சரணாகதின்னு வந்தான்னா நிச்சயமாக அவனை ஏற்றுக்கொள்ளுவேன். அது மட்டும் இல்லை, அவன் வேஷத்திற்காக ஒரு பாவம், சரணாகதின்ற அந்த பாவம் செய்தால் கூட அவனை நான் காப்பாற்றுவேன். அது மட்டும் இல்லை, ராவணனே எதிர வந்து ஒரு பாவத்துக்காக சரணாகதி பண்ணால் நிச்சயம் காப்பாற்றுவேன் அப்படின்னு. எந்த அளவு கருணை எம்பெருமான் அடியவர்களிடம் கொண்டுள்ள கருணையானது எந்த அளவு, அவ்வளோ கருணையுடன் இருக்கின்றார். அப்போ எம்பெருமானை சரணாகதி அடைந்தால் எந்த அளவு அவர் கருணையினை பொழிகின்றார் அப்படிங்கிறது இந்த சம்பவங்களில் அழகாக நமக்கு காட்டப்படுது. ஆனா மகாலட்சுமி அந்த மாதிரி பண்ணாளா அப்படின்னு கேட்கும்போது இல்ல, அந்த மாதிரி எல்லாம் பண்றது இல்லை. சரணாகதி யார் அனுஷ்டிச்சா? சீதா பிராட்டி அசோகவனத்துல இருக்கா. ராமன் இங்க தேடிட்டு இருக்கா. ஆஞ்சநேயரை வந்து அனுப்புறார். ஆஞ்சநேயர் கணையாழியை கொண்டு செல்லுகின்றார். சீதா பிராட்டியை கண்டுபிடிக்கிறார். அதுக்கப்புறம் சீதா பிராட்டியில கணையாழி கொடுத்து விட்டு திரும்ப போறார். திரும்பும் போது அந்த ராட்சசிகள் சீதைக்கு இம்சை கொடுத்து கொண்டிருப்பதை பார்த்திருக்கார். அதனால இந்த ராட்சசிகளை நான் அழிச்சுட்டுமா அப்படின்னு கேட்கிறார். சீதை சொன்னாலாம், அவளை எப்படி இது என்ன பண்ணலாம், அவ என்னை எப்படி இம்சிச்சது எதனால? அவனுடைய எஜமானன்னு ஒருத்தர் இருக்கான், அந்த எஜமானன் என்ன சொல்லுகின்றானோ அதை தானே அவ பண்றா. அதை போய் அதுக்காக அவளை நம்ம ஏதாவது பண்ண முடியுமா? பண்ணக்கூடாது. ஏன்னா எஜமானன் மாறிவிட்டால் அந்த அடுத்த எஜமானன் என்ன சொல்லுகின்றானோ அதையே செய்ய போகின்றார்கள். அதனால எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு அவர்களுக்கு சரணாகதி அனுஷ்டித்தாள். சரணாகதி கொடுத்தா என் பிராட்டி என்ன பண்ணா, அவ வந்து இந்த ராட்சசிகள் யாரும் வந்து பிராட்டி கிட்ட என்னை காப்பாத்துமான்னு கேட்கல. ஆனா என்ன சொன்னா, அவர்கள் கேட்காமலே அவர்களுக்கு எல்லா விதமான சகலத்தையும் செய்து கொடுத்தால், ஹிதத்தினை செய்தால், அவளை காப்பாற்றினாள். அந்த அளவுக்கு கருணை. எம்பெருமான் என்ன பண்ணார், யார் சரணம்னு வராளோ அந்த சரணம்ன்ற பாவத்துல வராளோ அவர்களை காப்பாற்றுவேன். பிராட்டினா நீ சரணாகதியில அனுஷ்டிக்கவே வேண்டாம், கேட்கவே வேண்டாம், உன்னை காப்பாற்றியே தீர்வேன். அந்த ராட்சசிகள் யாரும் என்னை காப்பாத்துன்னு கேட்கவே இல்லை. கேட்காமலே காப்பாற்றக்கூடியவள் மகாலட்சுமி. அப்போ மகாலட்சுமியின் பெருமைக்கு ஏற்றமா எம்பிரானின் பெருமைக்கு ஏற்றமானா நிச்சயமாக பிராட்டியினுடைய கருணை, பிராட்டியினுடைய கருணை ஒரு படி எப்பவுமே மேம்பட்டே இருக்கின்றது. அவள் கருணை நிறைந்தவளாக இருக்கின்றாள் அப்படிங்கிறது தான் எல்லா சரித்திரங்கள்லையும் காட்டப்படுறது. அப்படிப்பட்ட கண் கொண்டவள் தான் மையார் தடங்கண்ணி. அப்ப அந்த கண்ணுக்கு ஏற்றமா இல்லையா? நிச்சயமாக ஏற்றம் உண்டு. அதனால்தான் இந்த பாசுரத்தின் முடிவுல தத்துவம் தகவு, உன்னுடைய இயற்கையே என்ன, உன்னுடைய ஸ்வரூபம் என்ன, உன்னுடைய சுவாவம் என்ன, கேட்காமலே காப்பாற்றுவது, புருஷகாரம் எம்பெருமானுடன் சேர்த்து வைப்பது. அப்படி இருக்க நீ இப்ப கதவை திறக்கலாமா திறக்காம இருக்கலாமா அப்படின்னு அந்த பாசுரத்தில் ஆண்டாள் நப்பின்னையை கேட்கின்றாள். அப்போ பிராட்டியினுடைய கண் மைத்தடங்கண், ஏற்றம் மிகுந்தது, அழகானது, எம்பிரானே விரும்பக்கூடியது, கருணை ததும்பக்கூடியது.
பெருமாளுடைய கண்ணழகை விட, பெருமாளுடைய கருணையை விட பிராட்டியின் கருணை உயர்ந்தே இருக்கின்றது அப்படிங்கிறது தான் நமக்கு அழகாக காட்டப்படக்கூடிய ஒரு விஷயம். பிராட்டியினுடைய கண்ணழகை நாமும் ரசிப்போம். பெருமாளிடம் அவள்தான் புருஷகாரம் செய்து நம்மை சேர்த்து வைக்கப் போகின்றாள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம்.